வெளிநாட்டுலேருந்து வந்து ட்ராவலாக சுற்றி திரியிறீங்கன்னா கடையல், ஹோட்டல், சாப்பாடு கடைகள் தேடி போகாதீங்க. சின்ன கடைகள், அம்மாச்சி அப்படியான கடைகள் போய் தேடி போங்க.
அம்மாச்சியை தேடி
நல்ல சாப்பாடு சாப்பிடுவீங்க. உடம்புல ஒரு உறுப்பு உறுப்பு ஒன்றும் பாதிப்பு இல்லாமல் வரலாம். வேற இல்லை விலங்கு.
அழகான நாடு.
ஆ
ஆனா நாங்கள் இருக்க மாட்டோம்.
சரிங்க மாட்டேன். எங்களோட அம்மா அப்பாக்களை கூட்டி கூப்பிட்டு வச்சுக்கிறேன்னு இப்போ விட்டு விடுவேன் ரெண்டு பார்த்து நிற்கிறேன். ஒரு ஆள் ஒழிச்சு டிக்கெட் போட்டு வந்தது இப்போ கல்யாணம்னு சொல்லி கூப்பிட்டு வச்சுக்கிறேன்.
எங்கள் மூன்று பேருக்கும் இதா இருக்கு. மகளுக்கு அவ கல்யாணம் இங்கே மாப்பிள்ளை.
கூமாம்பட்டி சர்பத்து என்ன சர்பத்து? இங்க வந்து சர்பத்து குடிச்சு பாருங்க. மணி சர்பத்து இந்தா.
இவ்வளோ கிடைச்சதாமோ?
ஓ
பாய் பாய். ஆள் இல்லை, ஆள் இல்லை எங்கோ அப்படியே வந்து விட்டார். அப்படியே வந்து தான் போனவர். கண்ணெல்லாம் ஒன்று பூட்டினாங்க, தான் பார்க்க வந்தேன்னா அது அவிக்க வச்சு கனெக்ட் பண்ணோம். மக்களே, இப்போ நாங்கள் Tamil bros Clothing Chankanai வந்துட்டு இப்போ வலிக்கிறோம். வலிக்கிட்டு மாசம்
மாசான்றது துணிதான்.
ஆ
பா இந்த டிஸ்கோஸ் துணிங்க.
ஆ நீ அந்த துணி கடையில் வேலை தெரியும். சரி, நான் ஒரு வித்தியாசமாக பார்க்கிறேன். கையை தூக்க தெரியும்.
இன்றைக்கே கேமரா தெரியும் இந்த ரோட்டில் அதான் வித்தியாசமா பார்க்குறேன்.
மாசா துணி அவன் போட்டான், சாப்பிட போட்டான்.
இல்ல
ஒரு மனுஷரே ஒரு மரியாதை பழக்கங்கள் ஒன்றும் இல்லை. இங்கே வந்து எனக்கு சாப்பாடு வந்து வேறாப்பா கொஞ்சம் தான்.
உங்களோட தான் கணக்கை வாங்கி நான் உங்களுக்கு கேட்கு. நீங்க மாசா துணி வாங்க போய்க்க.
மாசா துணி இல்லை.
மாசா துணி இல்லையா? இந்த உலகத்திலேயே இல்லையா மாசா துணி?
மாசா துணி வந்து
இப்போ நாங்கள் எங்க வந்திருக்கோம்னு சொன்னால்
நீ தான் கூட்டி கொண்டு தெரியுவே உனக்கு
ஆ
எங்க வந்திருக்கோம்னு சொன்னால் காங்கேசந்துரை.
அவனுக்கு
காங்கேசந்துரையை பற்றி சொல்ல போனால் ஒரு காலத்தில், அந்த காலத்தில் காங்கேசந்துரை தான் பட்டணம். இப்போ யாழ்ப்பாண டவுன் என்ன மாதிரி இருக்குதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கேசந்துரை தான் பெரிய பட்டணமாக இருந்தது. என்ன சொன்னால் சரி சரி அந்த காயப்போம் ஆக்கள் வந்து விட்டோம்.
ஓடி வாரா.
கபிலாஸ் திருவண்ணாமலை போன உடனே என்ன எங்கே எழுப்புறேன்னு எனக்கு தெரியும். படிவ வடிவான தெரியும்.
ஆ
ஓகே சந்திப்போம் நாங்கள். என்ன
என்ன மாதிரி அன்னி கொண்டு பண்ணி தருது?
கோயில ஒரு கடை ஒன்று நடக்குது. இந்த கடையில் பொன் பெண் பிள்ளைகள் கடை நிப்பாட்டு இல்லை.
ஆ
ஆ இந்த கடைக்கு போகும்பா.
ஒன்றும் பண்ணி கொடுக்கல நீ பாத்தியா? இப்போ இப்போ நான் சொன்னாலும் ஞாபகம் இருக்கு
இல்லை இந்த கடையில் நிப்பாட்டு தான் இருந்தேன் நான்.
ஆ
இப்படி பழக்க வழக்கங்கள் நாங்கள் பழகையில் அதுதான் பிரச்சனை.
எங்களுக்கும் இந்த இந்த பழக்கங்கள் இல்லை தான். மாதுளம்பழம் ரெண்டு மணி சாப்பிட்டு போவோம்.
மூன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
அந்த பழக்கம் மட்டும் தான் நாங்கள் பழகினாங்க.
ஆ
நல்ல
அந்த பழக்கம் மட்டும் தான் பழகினாங்க.
நல்ல பழக்கங்கள் பழகையில மாதுளம்பழம் மட்டும் சாப்பிட்ற பழக்கம் கொடுக்கும்.
அதான் ஆக்களுக்கு வாங்கி வாங்குறது கொடுக்குறது ஒன்றுமே பழகையில் அதுதான் பிரச்சனை. இனி பழகும்.
அது நல்ல மேம் தெரியுமா?
சரி ஓகே என்ன
அம்மா ஏதோ டொப் பண்ணி வச்சுக்கலாம்.
வாங்கிட்டு வருவோம். என்ன இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதுளம்பழம் வச்சு விற்று கொண்டிருக்கேன்னா மூன்று மாதுளம்பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயாம்.
மாதுளம்பழம் பயர் லெவலில் கிடக்கு. அதாட்டி நான் பார்த்து எடுத்தாலும் நல்லா வந்துட்டோம்.
இல்ல நல்லா தாங்க, நல்ல குளுமையா இருக்குது. ஏன் உடம்புக்கும் முக்கியமான ஒண்ணு இந்த மாதுளம்பழம்.
ம் நான்
முக்கியமான ஒன்று. விலை கூ- விலை கூடுதல் என்றால் ஏன்னா வாங்கல மாதுளம்பழம்.
ஆனால் நூறு ஆயிரம் ரூபாய் மூன்று
டயட்டு டயட்டுக்கு தேவையானது மாதுளம்பழம் தெரியுமா?
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் மூன்று.
மெயின் சட்டப்படிதான்.
இங்கே பாருங்க எப்படி கிடக்கு. வேண்டி கொண்டு வரலாம்.
ஏன்னா இது இந்த விலைன்னு சொன்னா வாங்குவேன் அடிக்கடி. ஒரு நாளைக்கு ஒரு பழம் அடிக்கின்றாலும் பழம் என்றாலும் அந்த மாதிரி சாப்பிடலாம்.
நீ டயட் அப்படி கேட்க மாதுளம்பழத்துல இருக்க சத்தம் சொல்லுவாங்க.
ஏன்னா சத்து தெரியான அதை பற்றி ஆறாயிரம் விலை கூடுகின்ற ஆறாயிரம்.
ஆ பொய்யாக்க
ஆனா தேவையான ஒன்று மாதுளம்பழம். கொய்யாக்காய் கொய்யாக்காயும் தேவைதான். இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிட்டேன்.
வெளிநாட்டுல இருந்து வந்து ட்ராவலாக சுற்றி திரியிறீங்கன்னா கடைகள், ஹோட்டல், சாப்பாடு கடைகள் தேடி போகாதீங்க. சின்ன கடைகள், அம்மாச்சி அப்படியான கடைகள் போய் தேடி போங்க.
அம்மாச்சியை தேடி
நல்ல சாப்பாடு சாப்பிடுவீங்க. உடம்புல ஒரு உறுப்பு உறுப்பு ஒன்றும் பாதிப்பு இல்லாம வரலாம். நான் உண்மை இப்போ கொஞ்சம் நாளா சைவம் தான் சாப்பிட்டு இருக்கேன்.
சரி சொல்லு சொல்லு.
எனக்கு ஒற்று பிரச்சனையும் இல்லை. மதத்தில் நல்ல நல்ல நீட்டாக கிடவாரு. ஒரு இந்த குழப்பங்கள் ஒன்றும் இல்லை. நல்ல வடிவம் நீட்டாக இருக்கு. இப்படி பழங்கள் ரோடுகளில் வைக்கணும். வேண்டி ஓடியா கழுவி போட்டு டேஸ்ட்டாக பார்த்து பண்ணுங்க. மாதுளம் போனால் செம்ம டேஸ்ட்டு.
அங்க இருந்த ஆட்கள் வாரது இங்க சாப்பாடுகள்
சாப்பாடு தான் அதானே. எப்படி சாப்பாடு பண்ணி சாப்பிடுங்க, இதுவெல்லாம் டேஸ்ட்டு.
ஒரு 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 நாளைக்கு ஒரு டைம் ஆகுது கடையில போய் சாப்பிடுறோம். மற்றபடி
ஒவ்வொரு நாளும் இல்லை கடையில் சாப்பிட்றோம். நாங்கள் சுண்ணாகம் அடுத்தது யாழ்ப்பாணம் டவுனோட பெருசாக வரப்போகுது. என்ன கொஞ்சம் ரோட்டுகள் பக்கத்து பக்கத்து ரோட்டுகளையும் பிரிச்சு விட்டா சரி.
சுண்ணாம்பு பிரிக்கிட்ட உண்டாரு வந்து
சைட் சைட் ரோட்டுகள் இன்னும் டவுனாக இல்லை.
ம்
மெயின் ரோடு மட்டும் தான் டவுனாக கிடக்கு. சைட் ரோட்டும் டவுன் ஆகினா சரி.
முடிஞ்சு கதை. ம்
இந்த தானே என்ஜாய் பண்ணுறேன் நான் உண்மையாக. இந்த மாதுளம்பழத்தை கொண்டு சாப்பிட்டேன். இப்போ அடுத்தது இவ்வளோ நாள் பக்கத்துலேயே இருந்திருக்கணும். இதை வந்து பார்க்கணும்னு தெரியல எனக்கு. அதோட அம்மாண்ட பெரிய மெயின் சரியான பிடிச்ச சாமான்
மாதுளம்பழம்
நின்று கண்டுபிடிச்சு சொல்லுங்க. அது மாதிரி தர்றாங்க பண்ணுறேன்.
முந்திரியா
அவன் சொல்லி போனான் எந்த கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
மாதுளம்பழம் இல்லையடா பைத்தியக்காரன்.
முந்திரி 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 முந்திரி
வேண்டாம் எனக்கு.
வேண்டி கொண்டு வா, வேண்டி கொண்டு வாவன்.
பாவன் முந்திரி அப்பளம் விற்கணும். முந்திரி அப்பளம் தோட்டம். இதே மிஞ்சி வருது
அது மனக்காது
ஒன்றும் என்ன பெரிய தோட்டம் தானே என்ன?
ம்
நான் யாழ்ப்பாணம், நான் கனடா.
எந்த
ஆ சாப்பிடுவோம்.
கல்வேரி
அப்ப நல்ல நல்ல விஷயம் செய்திருக்கிறீங்க நீங்க. ரோட்டு வந்த நீங்கள் அதான் நல்ல விஷயம்.
வரை வந்து
எப்படி நாடு வேற லெவல் என்ன?
அழகான நாடு.
ஆ
ஆனா நாங்கள் இருக்க மாட்டோம்.
இருக்க மாட்டேங்க. எங்களோட அம்மா அப்பாக்களையும் கூட்டி கூப்பிட்டு வச்சுக்கிறேன்னு இப்போ விட்டு விடுவேன் ரெண்டு பார்த்து நிற்கிறேன். ஒரு ஆள் ஒழிச்சு டிக்கெட் போட்டு வந்தது இப்போ கல்யாணம் சொல்லி கூப்பிட்டு வச்சுக்கிறேன்.
எங்களுக்கு மூன்று பேருக்கும் இதா இருக்கு. மகளுக்கு அவ கல்யாணம் இங்கதான் மாப்பிள்ளை, வெளிநாடு வேண்டாம்
ஆ இப்படி விட்டத்தை வச்சுனே அங்கே மாப்பிள்ளை கடை.
தம்பி. இது இது ஒரு பெரிய தோட்டம், இதே மாதிரி வேறையும் இருக்கு.
ஆ
ஏன் நாங்கள் அங்கே போயிருக்கோம்?
அதுதான் நானும் கேட்கணும். விளங்குது இல்லை வெளிநாட்டு. என்ன என்ன மட்டும் தான் தெரியும். இந்த கழுவட்டை இருக்கா இன்றைக்கு அது கூட மேனேஜர் என்ஜாய் பண்ணிட்டு பந்தல் எந்த ஒன்று வெளியே விட
பாப்பாசி பழத்தை வாங்கி கொண்டு
ஓ.
பந்தல் எந்த ஒன்றும் செய்ய விடுறாங்க. ஓகே ஓகே பாய் பாய்.
என்ன சாமான்
சும்மா பந்தலுக்கு ஓகே. முந்திரிய பழம் ஆட்டா ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு பார்த்தி ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு பேக் முந்திரிய பழம்டா.
என்னது
ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு பேக் முந்திரிய பழம்,
என்னடா இப்போ இவ்வளோ முந்திரி பழமா எங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு?
ரெண்டு பேக் அங்கே போய் எவ்வளோ வச்சுக்கலாம்.
ஆ ஆயிரம் ரூபாய்க்கு
ஏன்னு சொல்லு பாப்பா.
ஏன்
கனடா வேண்டாமன்னு இங்கே வந்துட்டு நம்ம
கனடா அவன் வந்திருக்கணும். மூணு பேரும் பீஸா அடக்காம்.
கனடா விசாவா?
ஓ அவன முகத்தை காட்ட ஒண்ணாமா,
பிடிக்கலையா? அங்கே பிடிக்கலையா?
ஆ
அவன முகத்தை காட்ட ஒண்ணாமா வீடியோவில்.
ஆ
அவ கனடா பிடிக்கலையா? இங்கே வந்து விட்டாவாம். அப்போ நான் இப்போ சொன்னால தனக்கும் பிடிக்கிறதா நேரம். அப்போ ஒரு ரெண்டு பேக்கு முந்திரிய பழத்தை கொண்டு போட்டு விட்டுக்கிறேன்.
இல்லாட்டி என்ன விலை இது?
இது அதே விலை தான், இந்த விற்கிற விலை தான்.
ஆ
ஆனால் கூட சாமான் அது.
நோ அவன் அளந்து தந்தவா திருப்பி பார்த்துட்டு என்ன அந்த அதுதான் பில்.
என்ன சொல்றீங்க ஃபேமிலியா?
எனக்கு போன நான் ஒன்றும் சொல்லல முதல் போய்க்க.
நீங்க நான் தெரியாது. இது என்ன?
அதுக்கு கொஞ்சம் குறைவு.
இது வேற சாமான்.
காட்டுங்க.
ரெண்டு ஆயிரம் ரூபா சேர்த்து
இது கழுவே இல்லை மச்சான்.
அது கழுவா சாமான்.
அது என்ன அளவா
இந்த கலக்குங்க.
முந்தைய பழம் தோட்டம் இப்படி கட்டிய தோட்டம் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்கணுமா. உண்மையும் அதுதான் தெரியுமா.
டிங் டிங் டிகாலா டங் டங் டகாலா.
கனடா வேண்டாம், ஃபுல்லாக மறந்துட்டேன்.
கடா மூணு பேரும் வீசா அடக்கம் போனவையாம் வந்தவையாம் பிடிக்கலையாம்.
போவேணும் விஸ்ட விசா
இல்லை போல வீசாவை வீசா வச்சு நல்ல வடிவான நாடாம் வாழ்றது பிடிக்கலையா வந்து நிற்கிறோம் சொல்லிச்சினான். அப்படி உண்மை உண்மை உண்மையும் அதுதான். நிறைய பேருக்கு பிடிக்காம தான் நிற்கணும். ஈவன் நான் கூட பிடிக்காம தான் நிற்கிறேன்.
ம் முகம் தெரியாது, அதில்ல பிரச்சனை. முன்னவர்
முன்னுக்கு வச்சா விழுந்து போடும். கூமாம்பட்டி சர்பத்து என்ன சர்பத்து? இங்க வந்து சர்பத்து குடிச்சு பேரங்க. வெடி சர்பத்து இந்தா.
ரூபா கிடைச்சதாமோ
ஓ
பாப்போம்.
வெடி அந்த மாதிரி கிடக்கு.
ம் வடை
வடை கூமாம்பட்டியில தண்ணியை பார்த்து சர்பத்துன்னு சொன்னவர் தானே.
உருளைக்கிழங்கெல்லாம்
இதான் எங்கள்ட்ட ஒரிஜினல் சர்பத்து கிடக்குது.
உருளைக்கிழங்கெல்லாம்
இதாங்க, இதானுங்க சர்பத்து, இதுதான் சர்பத்து.
மாவெல்லாம் போட்டிருக்கா என்ன
வேறங்க
இனிப்பு மிளகா கொடுத்து நல்ல போட்டு. இங்கிருந்து ரிங்கோமலைக்கு பயணம். நான் சாப்பிட்டு வெறுத்து போச்சு, வயிறு ஃபுல்லாயிட்டுது. இங்கே கிடக்குது என்ன சாப்பிடுறது என்ன
சர்பத்து இருக்கு, கூமாம்பட்டி சர்பத்து இருக்கு,
சாப்பாடு ஒன்றும் தேவையில்லை. இப்போ இதுக்கு பிறகு நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம். இந்த காரை பற்றி சொல்ல வேணும் சில விஷயம். அது இந்த கார் எல்லா காரும் ஓடும் பார்த்தேன்.
எல்லா காரும் போடும்.
ஆ வெகனாரில் ஹைப்ரிட்டில் நல்ல ஒரு கார் உண்டு. என்னத்துக்கு அவனைன்னா பெட்ரோல் பாவனைக்கு. நீங்கள் கொழும்பு போய் வரணும்னா ஒரு பன்னிராயிரத்தோட போய் வரலாமே என்ன? என்ன ஓ பன்னிராயிரத்தோட போயிட்டு வரலாமே.
காரணம்
ஏன் கூட
அதை விட இந்த பைக்கோட ஒப்பிட்டா பைக்கை விட
பைக்கு பதினெட்டு பதினாயிரம் பதினாறாயிரம் பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் போகணும் கூட
பதினாயிரம் ரூபாய் கிட்ட வரும். பதினாயிரம் பதினாயிரம் ரூபாய் கிட்ட வரும்.
போய் வாரதுக்கு.
ஓ
இது உண்மையாக நல்ல லாபம். காரை என்ன விலை தான் கூடி விட்டு கல்யாணம் வந்ததுலேருந்து ஒரு மூன்று வரையுமா வந்ததுக்கு போகணும் போகணும்னு ஆசைப்பட்டு கொண்டு நான் என்னால் போயிடலாம் போச்சு. என்ன ரீசன்னா சரியான டைம் அமையலை. இன்றைக்கும் அமையாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனாலும் ட்ரை பண்ணி போவோம் வந்துட்டு போய்கொண்டிருக்கேன். நாங்கள் எங்கேன்றது அந்த இடத்து பக்கத்தில் போய் காட்டுறேன்.
சரி, ஒரு வடை ஒன்று தான்
யாழ்ப்பாணத்தில் எந்த இடம் திரும்பினாலும் புது பில்டிங் பில்டிங் மட்டும் தான் உடம்பு ஐயா. இந்தியாவில் திரும்பினா ஒரு பில்டிங், அங்கால திரும்பினா இன்னொரு பில்டிங், அண்டு எல்லா இடமும் பில்டிங். ஏன் அப்படி
அந்த வடை தாங்க எனக்கு.
அந்த படம் தான் காரணம். கொண்டு போய் பார்ப்போம், சாப்பிடுவோம்.
இந்த வடை ஒன்று விட்றா.
ஒன்று இதுல ஒரு சின்னதில்
நானே பின்னுக்கு வடையை சுட்டோன்னு திரிக்கிறேன். வடையை கொண்டு குடுறா, வடையை கொண்டு குடுறா.
அப்படி ஒன்று தான் ஒன்று முழுசா சாப்பிட்றேன். அஞ்சு உண்டு.
ஆனா உண்மை என்னென்ன யாழ்
நல்ல உருளைக்கிழங்கு வடை.
தமிழாக்கள்னாலே அப்படித்தான்.
தமிழாக்கள் தமிழாக்கள்
தமிழாக்கள் தேன் குழலை வாங்கி கொண்டு போகணும் மட்டும் மட்டும் நினைக்காங்கோ பழதா போடும்.
அது சுகர், அது இனிப்பு.
இது படுத்தாச்சு. அனி வானம் அப்படியே போய் எங்க நிற்க மாட்டா.
இதானும் கூட ஒரு கை வேணும்.
ஓ இது கைவே தான்டா எங்களுக்கு. நாங்கள் எத்தனை நேரம் கை எடுத்தான் குருநாள்ல காசை கொடுக்க பார்க்காம பார்க்காம எடுத்து வந்துச்சு நாங்கள் கைவேல.
ஓ ஹைவே தான் நாங்கள் உள்ள
என்ன ஒரு அழகாண்டா இங்க இடங்கள் எல்லாம் இந்த கரையில
இந்த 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 அந்த நம்பர் பிஎம்
இந்த கோயிலை கும்பிடணும். இந்த கோயிலை கும்பிடணும்.
பிஎம் என்ன
கைதடி பிள்ளையாரு கரோரா.
கடவுளே நல்லபடியா காப்பாத்தி கொண்டு
கும்பிடுதான் பிள்ளையாரப்பா முருகன் அது ஒரு முருகன் பிள்ளையாச்சு.
யாரு?
கூப்பிடா அறுபது சொல்றது
முருகனுக்கு அரோகரா, பிள்ளையாருக்கு அரோகரா, எல்லாரும் சொல்லலாம்.
முருகனை முருகனை தான் சொல்றேன்.
அம்மனுக்கு அரோகரா.
பிடிச்சு வச்சிரன்.
நீங்க சொல்லுங்க, யாருக்கு அரோகரா சொல்றது?
பாருங்க, அந்த கடையெல்லாம் சாப்பிட்னாங்க. சாப்பாடு நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அது அவர் அது ஃபவுண்டேஷன் ஏதோ செய்கிறாரா.
பாட்டு போடுங்க.
இப்போ அமிர்தம் அமிர்தம் நல்லா தான் கிடக்கு. நான் வெஜிடேரியனுங்க. ஸோ இல்லை அட்டிச்சு போன உனக்கு போய் சொன்னேன்.
ஆனா சிக்கன் ரைஸ் சாப்பிட்டாரு.
முன்னுக்கு போயிரு அப்படியே எங்கிற
எங்க முன்னு கொண்டும் இல்லையே.
வெஜிடேரியனுங்க. நான்
பில்லை வேணுமெண்டா காட்டுறேன். சிக்கன் ரைஸ் சாப்பிட்டது
காட்டு இருக்கா? காட்டு
கேட்டு பார்ப்போம்மா என்ன சாப்பிட்டேன்.
Continue on A nine for thirty-two kilometers.
But அவன
அவங்கள அப்படித்தான் நீ போ.
அவங்க பழைய டிரைவர் அப்படித்தான்.
நல்ல ஒரு டேஸ்டான ஒரு சாப்பாடு, சைவ சாப்பாடு. நாலு விதமாக வண்டிக்காய் கறி, நல்ல முதல் தயிர் வந்துட்டு, தயிர் தயிர் தான் ஹைலைட், அப்படி தான் இருந்தது.
நல்ல ஜுவந்த சோங் போடு கொண்டு விடுறேன்.
வணக்கம். இப்போ ரிங்கோமலை கடையில் வந்து நிற்கிறோம். கஸ்டமர் நிற்கணும். வீட்டை சாமான் சொல்லி பார்த்தாங்க, கமராவில் பார்த்து பார்த்து நடக்குது, இதை எடுங்க அதை எடுங்கன்னு சொல்லி. அதனால எங்களுக்கு சாய்ஸ் பண்ணுற கொஞ்சம் கஷ்டமாக கிடக்கு. ஆல்ரெடி நான் சாமான் வேண்டி போட்டேன். இது ரெண்டும் அளவு வருமென்று நினைக்கிறேன். இது ரெண்டும் சாய்ஸ் பண்ணுவோம். இது ரெண்டும் எடுக்கிறேன் என்ன? ஆ, இது ரெண்டும் எடுக்கிறேன் என்ன? இப்போ நீங்கள் எடுங்க எடுங்க இதில் சொல்கிறீங்களே, நான் நீங்கள் அங்கே பில்லை பார்த்துட்டு தானே விட்டுட்டு வருவேன். என்ன பார்த்தீங்கன்னா கொண்டு கொண்டு போகணும். ஆனால் கேர்ள்ஸுக்கு சட்ட சட்டப்படி சாமான் இங்கே இருக்கிற இங்கே உள்ள என்ன சில நாங்களும் அம்மாவுக்கு எடுத்து கொடுப்போமே. அளவு இல்லை, பிளாஸ்டிக் இது நல்லா வராதா? காணாதே அளவு. நீ என்னடா கம்ப கம்பு மாதிரி இருக்கிற அப்படி.
ஆ
இவைக்கு சாய்ஸ் பண்ணுறோம், சரியான கஷ்டம். நாங்கள் ஒரு படம் கண்டு போட்டு கொண்டு வந்துடுவோம். இது இது எல்லாம் சரிதானே? இதோ மற்றதோ சுருக்கு விழுந்ததோ இதுவே நல்லா இருக்கு. இது நல்ல இது சுருக்கு விழுந்தது. பவி ஒன்று மணி தெரியல, இந்த அளவு வரும். என்ன ஒரு அன்னைக்கு ஒரு உடுப்பு மணி கொடுக்குறது,
வாங்கத்தான் போனாங்க, வாங்கிட்டு விடையில வாங்க.
ஒரு உடுப்பு மணி தெரியல. பாத்தியா? இந்த ஜீன்ஸ் நல்ல ஜீன்ஸு எங்க வர அஞ்சு பேக் உடுப்பு
ஆ
செக் பண்ணீங்க இல்லை இப்போ
முழுதும் செக் பண்ணாங்க.
விளங்கையில
ஒக்கமா செக்கிங் இல்லை. உடுப்பு மட்டும் கொடு, உடுப்பு மட்டும் கொண்டு போ. இந்த
விளங்கையில ஒன்றும் விளங்குது இல்லை உங்களுக்கு சொல்றது.
ஆ
இங்கே காய்ச்சி கொண்டிருக்கேன், நீங்கள் சோட்ஸும் அதுக்கு
இது நல்லா இருக்கு. நம்ம அளவு வரும் இல்லை, அளவு வரும் இல்லை.
இதந்த மாதிரி அளவு வேணும் தான் எனக்கு தெரியாது. அளவு Three X L three X L car இருக்கு.
த்ரீ எக்ஸ்எல் இருக்கு. இது பார்க்குதுங்க
இது அவாண்ட த்ரீ எக்ஸ்எல் வேறு.
என்ன ஏசி வீடு இது? இந்த இதானே இதானே பாரு, இதை பாருங்க அம்மா. டேய், இந்த செல்வார் எந்த சொல்லுவோம் சக்குரான்னு சொல்லி சொல்லி மனுஷரை போட்டு என்ன பாடு வளர்த்தி விட்டாங்களே என்ன?
வெளிநாட்டுக்காரருக்கு சகுரா பெருசா தெரியாது.
ஆ
வெளிநாட்டுக்காரருக்கு சகுரா பெருசா.
சரியா ரெண்டா இல்லைடா போனது.
இது என்ன சாகுறதா?
ம்
மூவாயிரம் ஒரு ஒன்று ரெண்டு ரெண்டு
போனது நாங்கள் மூணு நாலஞ்சு கிலோ போயிருக்கோம்.
இன்றைக்கு
எத்தனை பீஸ் கிடக்கு?
இல்லை, நீங்கள் டெய்லி செட் மொத்தமாக செட் நீங்கள் போனதுக்கு.
டபுள் ஆகுறா டபுள் ஆக டபுள் ஆகுடா கிடக்கு கலர்.
அதுக்கு வந்து ஒரு டெப்,
ஆனால் அது சின்ன மாதிரியும் கிடக்குது, இன்னும் தெரியல.
அதுக்கு ஒரு அழகான டொப் உண்டு.
அப்புறம் எதுக்குள்ள கொட்டுறேன் இதுக்கு இது சபடியா சாமான்.
இந்த இது டூ எக்ஸ்எல் இது
முப்பது லிட்டர் கிடக்கு அதுக்குள்ள ஏதோ முப்பது லிட்டர்.
ஓ உனக்கு அஞ்சு போட்டு நீ நம்ம
குளிக்க போனேன், தண்ணி அது ஒட்டுது.
நான் கலை இந்த மான்ஸ்டர் மான்ஸ்டரைசேஷன் எல்லாம் விட்டுட்டு போயிடுறான் போல, எல்லாம் பூசி திருப்பி வடியாகும்.
நான் ஒரு கிரீம் ஒன்று யூஸ் பண்ணேன்.
இந்த சகுரா இருக்கு எங்கள்கிட்ட, சகுரா எவஞ்சலின் பர்பிள் கலர் சகுரா.
இந்த மாதிரி ஒரு கமரா அப்படியா இருந்தாலும் இந்த இந்த உலகத்தில் வாழ்க்கையில் சஹூராவும்.
ஏ ஏ
ஓகே, இப்போ என்ன? ஓகே, இது என்ன? இந்த டொப்பை என்ன செய்வோம்? வெயிட் மாதிரி கிடக்குறான். இந்த பில்லோட அப்புறம் பாருங்க எவ்வளோ சாமான் எவ்வளோ பில் வருது என்ன. இப்படிதான் உங்களுக்கு பில் வரும். பவி தான் போய் வாங்கணும்.
அதுதான் பேவான்னு சொல்லி வந்து சொல்றாங்க.
ஓகே, இப்போ நாங்கள் ரிங்கோவில் சாமான் வாங்கிட்டு ஷாப்பிங் பண்ணிவிட்டு இப்போ வலிக்கிறோம் கொழும்பை நோக்கி. கொழும்புலையும் சில சாமான்கள் வாங்கணும்.
ம்
என்னதை சொல்லணும்டா, லக்கேஜை விட சாமான் கூட வண்டி போட்டோம். லக்கேஜ் இன்னும் வாங்கலை.
இஞ்சால தொங்கல இருக்கு, இஞ்சால தொங்கல
எனக்கு பயமாக கிடக்கு, சாமான் சரியாக கூடி விட்ட மாதிரி கிடக்குது.
ம் வருதா?
எடு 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 கரையறை எடு.
இனி ஒன்றுமே வாங்கக்கூடாதுன்றதில் முடிவு வச்சுக்கிறேன்.
அமர்த்து அமர்த்து.
கடை ரிங்கோ கடை ஓகே, நல்லா இருக்குது. கொஞ்சம் சாமான்கள் மாறி மாறி போட்டு கொண்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இந்தியாவில் டிரைவர் மாதிரி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேவரட் கடை ஒன்று இதில் வருது. அதில் போய் நூடுல்ஸ் சாப்பிட போகிறோம். வெஜ் நூடுல்ஸ்,
ஒன்றே ஒன்று தான் சொல்லணும். நான் பேசுறது போய் அதான் மட்டும் தான்.
வெஜ் நூடுல்ஸ் சாப்பிட போகிறோம். வணக்கம், குட் மார்னிங்.